தமிழ் செல்வி வயித்துல ரெட்டை குழந்தை இருக்குங்கிற விஷயத்த நான் இந்த வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் சொல்லவா வேண்டாமா? இல்லனா இந்த ரகசியத்தை ரகசியமாவே வச்சுக்கணுமான்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. சிகப்பு பூ வந்திருக்கா? அப்ப இந்த விஷயத்த நான் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதா? நான் ரகசியமா வச்சுக்கணும்னு சொல்றீங்களா? எதுக்காக எனக்கு இப்படி ஒரு உத்தரவு வந்திருக்கு? தமிழுக்கு ஸ்கேன் எடுக்கும் போது நான் கூட இருக்கணும். அப்ப நாங்களும் வரோம். சரி, நீ அப்பத்தாவை மட்டும் கூட்டிட்டு பத்திரமா போயிட்டு வா. அம்மா, அந்த காமேஷ் விஜய் தமிழ்நாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்திருக்காராம். இவரை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் என் வாழ்க்கை எப்படிலாம் மாறும் தெரியுமா? அவர் கண் முன்னாடி நீ நல்ல பொண்ணா தெரியணும். அதுக்கு நாம ஏதாச்சும் பண்ணணும். டாக்டர், என் பேரன்கிட்ட அவனுக்கு ரெட்டை குழந்தைங்கிற விஷயத்த நான் பார்த்து பக்குவமா சொல்லிக்கிறேன். ஆனா என் பேத்திக்கு இப்போதைக்கு தெரிய வேண்டாம். காவியா, எதுக்கு நான் சாப்பிடுறத தடுக்கிற? சாமி, நீங்க மாலை போட்டிருக்கீங்க. நீங்க காலையில இருந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கப் பாலும் வாழைப்பழம் மட்டும் சாப்பிடணும். அப்பதான் முதல் முறையா என் புள்ளைய பார்க்க போறேன்னா அதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்பதான் அந்த டிவில ரெண்டு குழந்தை தெரிஞ்சது எனக்கு. ஆமாட்டா பேராண்டி, உனக்கு ரெண்டு குழந்தை பிறக்க போகுது. இந்த ரகசியத்தை உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோப்பா. என்னாச்சுங்க, ஏன் அழுறீங்க?